பசுமை நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா விடி பெருவெடை ஃபார்மோட chicks பற்றின வீடியோவாக தான் இருக்க போகுது. Chicks ஹேச்சிங்லேருந்து ப்ரூடிங், அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கான ஃபீடு எப்படி யூஸ் பண்ணுறாங்க, அதுக்கு மெடிசன் வந்துட்டு ஃபர்ஸ்ட் நாள்லேருந்து என்ன மெடிசன்லாம் யூஸ் பண்ணுறாங்க, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது இல்லாமல் chicks வந்துட்டு இவங்க என்ன ரேட்டுக்கு சேல் பண்ணுறாங்க, டிரான்ஸ்போர்ட் வசதி இருக்கா இல்லையா, புக்கிங் பண்ணி தான் chicks எடுக்கிறோமா, இதை பற்றின முழு தகவலாக தான் வந்துட்டு இந்த வீடியோ பார்க்க போகிறோம். இந்த சிக்ஸோட பேரண்ட்டை பற்றின டீட்டெயில் வந்து பார்த்தீங்கன்னா பார்ட் ஒன் வீடியோ வந்திருக்கு. நீங்கள் இன்னும் பார்க்கலனா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறோம், அதை பார்த்துட்டு வாங்க. இப்போ வாங்க நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த வீட்டுக்குள்ள நம்ம என்ன செட்டப் வந்து வச்சிருக்கோங்க?
செவன் டேஸ் ஒன்ஸ் வந்து சிக்கு ஹேட்ச் ஆகுது இல்லைங்களா? அந்த ஹேட்ச் ஆகிறத நம்ம இருபத்தோரு நாள் வரைக்கும் இங்கே வச்சுக்கிறோம். இருபத்தோரு நாளைக்கு அப்புறம் நம்ம வந்து கேஜுக்கு மாற்றிடுறோம்.
chicks எடுத்த நாள்ல இருந்து அடுத்த ஒரு மாசத்துக்கு நீங்க எந்த மாதிரி வந்துட்டு அந்த சிக்ஸ்க்கான ட்ரீட்மெண்ட் பண்றீங்க, ப்ளஸ் அதுக்கான ஃபுட்டு எந்த மாதிரிலாம் கொடுக்குறீங்கண்ணா?
ம் ஆனால் ஒரு மாதத்து வரைக்கும் நான் வேக்சின் என்ன பண்ணுறேன்னு சொல்லிட்டேன். ஒரு மாதத்துக்கு அப்புறம் வந்தீங்கன்னா, ஆனால் நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சிக்கு தான் சேல்ஸுங்க.
உங்ககிட்ட புக்கிங் பண்ணி தான் எடுக்கணுங்களா, இல்ல அன்னைக்கு இருக்கிற ஸ்டாக் வச்சு நீங்க சேல் பண்றீங்களா?
இல்லைங்கண்ணா. ஏன்
இன்குபேட்டர் வந்து யூஸ் பண்றேன்னு சொல்லியிருந்தீங்க இல்லைங்களா? அந்த இன்குபேட்டர் எவ்வளவு கெப்பாசிட்டியில யூஸ் பண்றீங்கண்ணா?
ஆனால் இன்குபேட்டர் பார்த்தீங்கன்னா இது சட்டுருங்க. இது அறநூறு முட்டை கெப்பாசிட்டி உள்ள சட்டுருங்க. அது ஹேச்சருங்க. அது முந்நூறு மு முட்டை கெப்பாசிட்டி உள்ள ஹேச்சருங்க. அது சட்டரில் வந்து அறநூறு முட்டை கெப்பாசிட்டிங்க.
ஓகேங்கண்ணா. இதுல வந்து லோடு எப்படிங்கண்ணா பண்றீங்க? வீக்லிங்களா? எந்த மாதிரி எவ்வளவு முட்டை வந்துட்டு நீங்க வீக்லி லோட் பண்றீங்கண்ணா?
இப்போது வீக்லி நம்ம day by twenty five egg சொன்னோம். அதை வந்து ஒரு ஃப்ரிட்ஜில் வந்து நம்ம கலெக்ட் பண்ணி வச்சுக்கிறோம். ஏழு நாளைக்கு ஒருக்கா ஃபீட் பண்ணுறோங்க.
இந்த இடத்துல பாத்தீங்க அப்படின்னா இன்குபேட்டர் பிளஸ் இங்க வேற என்ன நாங்க பண்றோம், இந்த வீட்டுக்குள்ள நம்ம என்ன செட்டப் வந்து வச்சிருக்கோங்க?
ஆனால் இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இன்குபேட்டர் வச்சுருக்கிறோம். சட்டர் ப்ளஸ்ஸு ஹேச்சர் ரெண்டெண்ணம் வச்சுருக்கிறோம். அதில் ஹேட்ச் ஆகிற சிக்கு சிக்குகளை எடுத்து ப்ரூட் பண்ணுறோம். ப்ரூடிங் பீரியட் வந்திங்கன்னா இருபத்தோரு நாளைக்கு வந்து நம்ம ப்ரூடிங்லேயே வச்சுருக்கிறோம். அதுக்கு இந்த இடத்த நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறோங்கண்ணா.
ஓகேங்கண்ணா. இப்போ ப்ரூடிங் வந்துட்டு இங்க எவ்வளவு நாள் பண்றீங்கன்னா அதுக்கப்புறம் ஷிஃப்டிங் எப்படிங்கண்ணா இருக்கும்?
ஆனால் இருபத்தோரு நாள் ப்ரூடிங் பண்ணுறோம், ப்ரூடிங்காகவே பண்ணுறோம். ஏழு செவன் டேஸ் ஒன்ஸ் வந்து சிக்கு ஹேட்ச் ஆகுது இல்லைங்களா? அந்த ஹேட்ச் ஆகிறத நம்ம இருபத்தோரு நாள் வரைக்கும் இங்கே வச்சுக்கிறோம். இருபத்தோரு நாளைக்கு அப்புறம் நம்ம வந்து கேஜுக்கு மாற்றிடுறோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் அங்கே ப்ரூடிங் செட்டப்பில் இருபத்தோரு நாள்லேருந்து எடுத்துகிட்டு நம்ம ஒரு கேஜ் ஏற்றுவோம் நாங்கள் சொல்லியிருந்தோம். இப்போ வந்து இருபத்தோரு நாளைக்கு அப்புறம் இங்கே வருதுங்கண்ணா. இப்போ வந்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பதினஞ்சு நாளைக்கு இதில் இருக்குங்க. பதினஞ்சு நாளைக்கு அப்புறம் இன்னொரு பக்கம் இதே மாதிரி கேஜ் தனியாக வச்சுருக்கிறோம், அங்கே மாற்றுவோம். அது என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா இதனுடைய கேஜ் வந்து ஒரு ரெண்டு மாதத்துக்கு மட்டும்தான் வந்து வெளியில் தலையை நீட்டி சாப்பிட்ற அளவுக்கு கேஜ் சிஸ்டம்ங்க இது. இது வந்து சிக் ப்ரூடிங்னு சொல்லுவாங்க. சிக் ப்ரூடிங்கினுடைய கேஜுங்க இது. அடுத்து வந்து க்ரோயருக்கு தனியாக வச்சுருக்கிறோம், லேயருக்கு தனியாக வச்சுருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இருபத்தோரு நாளைக்கு அப்புறம் நம்ம வந்து அந்த ஒரு ஷெட்டை காமிச்சோம். அதில் வந்து ஒரு பதினஞ்சு நாளைக்கு வச்சுருப்போம். அது வந்து நம்ம ப்ரூடிங் டைமிங் சொல்லுவோம். இது வந்து க்ரோயருங்க. க்ரோயரில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் மந்த் வச்சுருப்போம்.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் மந்த்துக்கு அப்புறம் நம்ம வந்து லேயர் ஷெட்டுக்கு மாற்றிடுவோம். அப்போ அது ஒன்றரை கிலோ சைஸ் வந்துடும். அது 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 ஒரு செட்டப்புங்க. இந்த கேஜுக்கு வந்ததுக்கப்புறம் டெய்லி க்ளீன் பண்ணணுங்க. டெய்லி எப்படி க்ளீன் பண்ணணும்னா, நம்ம கீழே விழுகிற எச்சத்தை வந்து சீவக்கட்டை வச்சு கூட்டி எடுத்துட்டு அந்த நீ தண்ணி நிப்பிள்ல இருந்து ஒரு சொட்டு சொட்டாக ஒழுகாமல் நிப்பிள் வந்து லீக் இல்லாமல் பார்த்துக்கணுங்க. கீழே வந்து க்ளீனை எடுத்துட்டு நம்ம வந்து வர மண் கிடச்சதுன்னா, அதாவது ஈரம் இல்லாத மண்ணு கிடச்சதுன்னா அந்த ஈரத்தில் கொண்டு வந்து போட்டுட்டு சுண்ணாம்பு தூள் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து ரெகுலராக போடணுங்க. டெய்லி கூட்டி போடணுங்க. அது இல்லைன்னா புழு உருவாயிருங்க. ஈ வந்து அதிகமாக இருக்கனால புழு உருவாயிருங்க. ஆனால் இந்த செட்டப் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நைட்டு வந்து கோழி அடையிறதுக்காக இந்த நம்ம செட்டப் பண்ணி வச்சுருக்குறோங்க. எந்த கோழி அடையிருக்குன்னு கேட்டிங்கன்னா, நம்ம அந்த ஒரு ஐம்பது கோழி அடைக்கோழி சொல்லியிருந்தோம் இல்லைங்களா, அந்த அடைக்கோழி வந்து ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு இங்கே வந்து படுத்துக்குங்க நைட்டு.
ஆனால் இப்போ நீங்கள் ஹேச்சர்ல இருந்து வந்து chicks எடுக்கிறீங்க இல்லைங்களா, அந்த chicks எடுத்த நாள்ல இருந்து அடுத்த ஒரு மாசத்துக்கு நீங்க எந்த மாதிரி வந்துட்டு அந்த சிக்ஸ்க்கான ட்ரீட்மெண்ட் பண்றீங்க, ப்ளஸ் அதுக்கான ஃபுட்டு எந்த மாதிரிலாம் கொடுக்குறீங்கண்ணா?
ம் ஓகேங்கண்ணா. இப்போ வந்து டே ஓல்டில் இருந்துங்கன்னா ஹேட்சிலேருந்து எடுத்து நம்ம ரவுண்ட் ப்ரூடிங் போட்டு, ரவுண்ட் ப்ரூடிங்கில் கீழே மஞ்சி போட்டுங்க, மேலே வந்து பேப்பர் போட்டு, அதுக்கு மேலே வந்து நம்ம இந்த சிக்குகளை விடுறோம். ஒரு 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 கோழி குஞ்சுக்கு நாலு வாட்ஸ் வீதம் பல்பு போடுறோம். அதை அதை போ அந்த மாதிரி செட்டப் பண்ணி நம்ம ஃபஸ்ட்டு செவன் டேஸ்க்கு உண்டான ப்ரூடிங் செட்டப்பை அந்த மாதிரி பண்ணி விட்றோங்கண்ணா. ஃபீடுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டார்டர் தான் போடுறோங்கண்ணா. அதாவது எஸ்கேஎம் நாட்டுக்கோழி தீவனம்னே தனியாக விற்கிதுங்கண்ணா, அது ஸ்டார்டர் தான் போடுறோங்க. ஃபஸ்ட்டு டே வந்து வாட்டரில் வந்து நம்ம சர்க்கரை தண்ணி தான் கொடுக்குறோங்கண்ணா. செகண்ட் டே ப்ளைன் வாட்டருங்க. மூணு நாலு அஞ்சு மூணு நாள் வந்து நம்ம லெக்சின் பவுடர் கொடுக்குறோங்கண்ணா. லெக்சின் பவுடர் கொடுக்குறோங்க. அஞ்சு ஆறாவது நாள் வந்து ப்ளைன் வாட்டருங்க. ஏழாவது நாள் வந்து வேக்சினுங்க. பி ஒன்னோ எஃப் ஒன்னோ ஏதோ ஒரு வேக்சின் பண்ணிடுறேங்க. ஏழாவது நாள் முடிச்சுட்டு ரெண்டு நாளைக்கு ப்ளைன் வாட்டர் கொடுத்துட்றேங்கண்ணா. ப்ளைன் வாட்டர் கொடுத்துட்டு இப்போ எட்டா ஒன்பதாவது நாளுங்கிற போது ஏதோ ஒரு ஒரு லிவர் டானிக்கோ ஒரு பி காம்ப்ளெக்ஸோ ஏதோ ஏதோ ஒரு சும்மா ஒரு அளவாக ஒரு நாள் மட்டும் கொடுக்குறேங்கண்ணா. மீதி வந்து மீதி எல்லாமே ப்ளைன் வாட்டர் தான் போகுதுங்கண்ணா. வாட்டரில் வந்து நம்ம டேப்லெட் போடுறோங்கண்ணா. க்ளீன் டேப்போ அக்வாகார்டோ அந்த மாதிரி டேப்லெட் போட்டு தான் நம்ம வந்து ப்ளைன் வாட்டர் கொடுக்குறோங்க. ப பதினாலாவது வந்து பதினாலாவது நாள் வந்து ஐபிடி பண்ணிடுறேங்க. அப்புறம் மீதி வந்து நம்ம ப்ளைன் வாட்டர் தான் கொடுக்குறோங்க. ஃபீடு வந்து இந்த ஃபீடவே நம்ம வந்து கன்டினியூ பண்ணி பண்ணுறோங்கண்ணா. இருபத்தி ஓராவது நாள் வந்து லசோட்டா போடுறோங்கண்ணா. லசோட்டா போடுறதுக்கு முன்னாடி அல்பாமர் டீவார்ம் பண்ணுறோங்க. டீவார்ம் பண் பண்ணிட்டு தான் நம்ம லசோட்டா போடுறோங்க. வாட்டர் வந்து நம்ம ப்ளைன் வாட்டரே போய்க்கிறோங்கண்ணா. தேவைப்பட்டால் மட்டும் லிவர் டானிக்கோ பி காம்ப்ளெக்ஸோ அந்த மாதிரி போகிறோங்கண்ணா. விட்டமின்ஸ் ஏதாச்சும் தேவைப்பட்டால் மட்டும் போகிறோங்கண்ணா. இல்லைன்னா நம்ம க்ரோத் நல்லா தான் வருதுங்கண்ணா. இந்த மாதிரி ஒ ஒரு மாதத்து வரைக்கும் நம்ம இதை தான் ஃபாலோ ஃபாலோ பண்ணுறோங்க. இருபத்தோரு நாள் வரைக்கும் பூரிங் ப்ரூடிங் பீரியடுங்க. அதுக்கப்புறம் நம்ம கேஜுக்கு ஏற்றிடுறோங்கண்ணா.
ஓகேங்கண்ணா. ஆனால் இப்போ கேஜிக்கு நீங்கள் மாற்றிடுறீங்க இல்லையா, மாற்றினதுக்கு அப்புறம் அதோட ஃபீடு வந்துட்டு சேஞ்ச் பண்ணுவீங்களாங்கண்ணா? அது அப்பயும் வந்து கம்பெனி ஃபீடு அந்த மாதிரி தான் கண்டினியூ ஆகுங்களா?
அண்ணா அது அண்ணா அது கரெக்டு தாங்கண்ணா. நீங்கள் சொல்கிறது வந்து ப்ரீ ஸ்டார்டர் ஸ்டார்டர் ரெண்டு இருக்குங்கண்ணா.
இப்போ செவன் டேஸ்க்கோ டென் டேஸ்க்கோ வந்து ஃப்ரீ ஸ்டார்டர் போடலாங்க. நான் வந்து ஸ்டார்டரே போட்டுக்கிறேங்கண்ணா. ஒன் மந்த்து டூ மந்த் வரைக்கும் ஸ்டார்டரே போட்டுக்கிறேங்கண்ணா. டூ மந்த்துக்கு அப்புறம் வந்து நம்ம ஃபீடிங் சிஸ்டத்தை கொஞ்சம் மாற்றுறேங்கண்ணா. பர்சன்டேஜ் வைஸாக மாற்றுறேங்கண்ணா. இது ஃபிஃப்டி ஃபிஃப்டி போடுவோங்க, அப்புறம் ஃபார்ட்டி சிக்ஸ்டி போடுவோங்க, அப்புறம் செவன்ட்டி தேர்ட்டி போடுவோங்க. அப்புறம் நம்ம என்ன ஃபீடிங் நம்ம நாட்டுக்கோழிக்கு என்ன ஃபீட் பண்ணுவோமோ அதை பண்ணுவோங்கண்ணா. நம்ம இந்த ஃபீடுலேருந்து மாற்றிடுவோம்.
ஓகே.
கம்பு, மக்காச்சோள குருணை இந்த மாதிரி ஃபீடுக்கு போயிடுவோங்கண்ணா.
ஆனா இப்போ ஒரு மாசத்துக்கு அப்புறம் இருக்கிற சிக்ஸ்க்கு எந்த மாதிரி மெடிசன் இல்ல இன்ஜெக்ஷன் அந்த மாதிரி ஏதாச்சும் ஃபாலோ பண்றீங்களா என்னதுங்கண்ணா?
ஆனால் ஒரு மாதத்து வரைக்கும் நான் வேக்சின் என்ன பண்ணுறேன்னு சொல்லிட்டேன். ஒரு மாதத்துக்கு அப்புறம் வந்தீங்கன்னா நாற்பத்தஞ்சாவது நாள் வந்து ஃபவுல் பாக்ஸ் போடுறோங்க. ஃபவுல் பாக்ஸு அறுபதாம் நாள்லேருந்து ஆர் டூ பி போடுறோங்க. இது ரெண்டுமே விங் வெப்புங்க, ரெக்கையில் போடுறது. அறுபது நாளைக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லசோட்டாவை கண்டினியூ பண்ணுறோங்க. முப்பது நாள் முப்பத்தஞ்சு நாள், அதை நாற்பது நாளுக்குள்ளே வேக்சினை வந்து கம்ப்ளீட் பண்ணுறாங்க. இந்த மாதிரி வேக்சின் தான் நம்ம ஷெடியூல் படி போடி பண்ணிகிட்ருக்குறோங்க.
ஓகேங்கண்ணா. இப்போ இதுக்கு அடுத்த ஸ்டேஜ் பார்த்தீங்க அப்படின்னா மூணு மாசத்துக்கு அப்புறம் ஆறு மாசம் அந்த மாதிரி வந்து கன்டினியூ பண்ணுவீங்களா எப்படிங்கண்ணா?
லசோட்டா போட்டால் முப்பத்தஞ்சு நாளில் கம்பல்சரி ஒரு வேக்சின் போடணுங்க. இந்த ஆர் டூ விகே இருக்கு இல்லைங்களா, கவர்மெண்ட் ஆர் டூ விகே வந்து நம்ம ஒரு மூணு மாதத்துக்கு ஒருக்கா போட்டால் போதுமானதாக இருக்குங்க. இப்போ நான் ஃபாலோ பண்ணுறது லசோட்டா தான் ஃபாலோ பண்ணுறேங்க. ஆர் டூ விகே ஒன்றும் நம்ம ஃபார்மில் போடலைங்க, ஆர் டூ பி போடுறேங்க.
ஆனா இப்போ நம்ம ஃபார்ம் பத்தின ஃபுல் டீட்டெயில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணீங்க, பேரண்ட்டு chicks எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணிட்டீங்க. இப்போ நம்ம ஃபார்ம்ல விற்பனைக்கு எதெல்லாம் அவைலபிள் இருக்கு?
ஒன் டேலேருந்து நம்ம வந்து த்ரீ மந்த்ஸ் வரைக்கும் வந்து பீஸ் ரேட்டில் கொடுக்குறோங்க. ஒன் டே சிக்கு வந்து இரநூறுவா, ஒன் மந்த் சிக்கு வந்து முந்நூறுரூவா, டூ மந்த் சிக்கு வந்து நானூறுரூவா, த்ரீ மந்த் சிக்கு வந்து ஐநூறுரூபாய்ங்க. எடை கணக்குன்னு பார்த்தீங்கன்னா ஐநூறு கிராமுக்கு மேலே இருக்கிறத வந்து நம்ம வெயிட் கணக்கில் கொடுக்குறோம். கிலோ எட்நூற்றம்பது ரூபாயின்னு சொல்லி கொடுத்துட்ருக்கோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒன் மந்த் சிக்கு வந்து கால் கிலோ வருங்க, இரநூத்தம்பது கிராம் வருங்க, அது முந்நூறுரூவாய்க்கு கொடுக்குறோங்க. டூ மந்த் சிக்ஸ் வந்து நானூறு கிராமுக்குள்ளே வருங்க, அது முன் நானூறுரூவாயின்னு கொடுக்குறோங்க. த்ரீ மந்த் சிக்ஸ் வந்து ஐநூறு கிராம் வருங்க, அது ஐநூறுரூவாயின்னு கொடுக்குறோங்க. இதுதான் வந்து நம்ம வெயிட்டு வச்சு கொடுத்துட்ருக்குறோம். ஐநூறு கிராமுக்கு மேலே போகும்போது வெயிட் கணக்கில் கொடுக்குறோங்க. அது சேவலாக இருந்தாலும் விடையாக இருந்தாலும் அப்படி தான் கொடுக்குறோங்க. சேவல் மட்டும் தனியாக வேணும்னு கேட்டாங்கன்னா நம்ம வந்து ஐம்பது ரூபா சேர்த்து கொடுக்குறோங்க.
சேவல் மீன் சேவல் chicks.
சேவல் சிக்ஸுங்க, சாரி சேவல் chicks மட்டும் எனக்கு ஒரு பத்து சிக்கு வேணுங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா வெயிட்டாக இருந்தால் தொள்ளாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோங்க, கிலோ தொள்ளாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோங்க.
ஓகே ஓகே ஓகேங்கண்ணா.
இதே பீஸ் ரேட்டு இருக்கிற சிக்குகளை கேட்டாங்கன்னா ஐம்பது ரூபா, நானூறுரூவாய்னா நானூற்றம்பது ரூபா அந்த மாதிரி கொடுக்குறோங்க. இப்போ வந்து ஒரு கிலோ வரைக்கும் எட்நூற்றம்பதுங்க.
ஓகே
ஒரு கிலோவுக்கு மேலே போகிற கன்னி விடைக அந்த மாதிரி இருக்கிற சிக்கு குஞ்சுகள் கேட்டாங்கன்னா நம்ம வந்து வெயிட்டு வந்து ரேட்டை வந்து குறைச்சி கொடுக்குறோங்க, எழுநூற்றம்பது ரூபாய் அந்த மாதிரி கொடுக்குறோங்க.
ஓகேங்கண்ணா. ஆனா இப்போ chicks எடுக்கிறாங்க அப்படின்னா உங்ககிட்ட புக்கிங் பண்ணி தான் எடுக்கணுங்களா, இல்ல அன்னைக்கு இருக்கிற ஸ்டாக் வச்சு நீங்க சேல் பண்றீங்களா?
இல்லைங்கண்ணா, நம்மக்கிட்ட வந்து என்ன ஸ்டாக் இருக்கோ அதை நம்ம அப்படியே கொடுக்குறோம். நம்ம வந்து புக் பண்ணியோ அட்வான்ஸ் வாங்கிட்டோ அந்த மாதிரி பண்ணுறது இல்லைங்கண்ணா. இப்போ வரைக்கும் அந்த மாதிரி பண்ணலைங்க.
நம்ம வந்து பார்த்தீங்கன்னா என்ன இருக்கோ ஒன் மந்த் சிக்கு இன்னைக்கு இருக்குன்னா பத்து குஞ்சு நம்மளுக்கு டெலிவரிங்க, நீங்கள் வந்து கரூர் அனுப்பிச்சி விடுங்க அப்படின்னா நம்ம டெலிவரியும் பண்ணி கொடுத்துட்ருக்குறேங்கண்ணா.
இப்போ நீங்கள் டெலிவரி சொல்கிறீங்க இல்லைங்களா, நீங்கள் எந்த மாதிரிலாம் டிரான்ஸ்போர்ட் வந்து பண்ணுறீங்கன்னா, ப்ளஸ் டிரான்ஸ்போர்ட் எவ்வளோ தூரத்துக்கு வந்து பண்ணுறீங்க?
கரெக்டுங்கண்ணா. இப்போ வந்து டே ஓல்டு சிக்கு நான் முத முத அனுப்பிச்சு சென்னைக்குங்க. என்கிட்ட எல்லாம் கேட்டாங்க, எனக்கே பயங்க. டே ஓல்டு இங்கேருந்து சென்னைக்கு அனுப்புனா நம்ம வந்து குஞ்சுகள் கிட்டத்தட்ட பதினாலு மணி நேரம் போக வேண்டியது இருக்குது, கரெக்டான முறையில் போகுமா அப்படின்னு நான் வந்து அனுப்புறதில்லை, அனுப்புனதில்லை, அனுப்புனேங்க. சக்ஸஸுங்க. நான் சொல்கிறது ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி சக்ஸஸுங்க. அப்போ வந்து நம்ம வந்து டே ஓல்டு கிட்டத்தட்ட ஐநூறு கிலோமீட்டர் வரைக்கும் அனுப்புகிறோம், சக்ஸஸ். எல்லா ஊருக்கும் நம்ம பொள்ளாச்சியிலேருந்து பஸ் வசதி இருக்கிற எல்லா ஊருக்கும் டெலிவரி கொடுத்துட்ருக்குறேங்க. டெலிவரி சார்ஜ் பார்த்தீங்கன்னா அவங்க எடுக்கிறத எடுக்கிற வீடு சார்ந்ததுங்க.
பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு எட்டு வருஷத்துக்கு மேலே வந்துட்டு நீங்கள் இந்த peruvedai farm வந்து ரன் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இப்போ நான் வந்து ஒரு peruvedai farm ஸ்டார்ட் பண்ணி ரன் பண்ணணும் அப்படின்னா எனக்கு நீங்கள் என்னெல்லாம் அட்வைஸ் பண்ணுவீங்க?
கரெக்டுங்கண்ணா. அதாவதுங்க இப்போது என்னை என்ன நம்மளை மாதிரி இளைஞர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இருபது வயசுலேருந்து ஏதோ ஒரு தொழில் பண்ணணும், நான் வாழ்க்கையில் வந்து முன்னுக்கு வரணும்னு சொல்லிட்டு நிறையா தொழில் பண்ணுறாங்க. அது அதில் நாட்டுக்கோழியும் வந்து நிறையா ப நம்மகிட்டே சிக்கு வாங்குறாங்க இல்லைங்களா, பத்து குஞ்சு கொடுங்க இருபது குஞ்சு வாங்கி அவங்கெல்லாம் வாங்கிட்டு போய் ஃபர்தராக ரன் பண்ண முடியாததுக்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா நோய் மேலாண்மை, கரெக்டான வேக்சினேஷன் பண்ணுறதில்ல ஒன்று. ரெண்டாவது செட்டை வந்து க்ளீனாக வச்சுக்கிறது இல்லை. இது ரெண்டுமே ப்ராப்பராக பண்ணிட்டு வந்தாங்கன்னா ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து அவங்க தொழிலை வந்து சக்ஸஸ் பண்ணலாம்.
ஓகேங்கண்ணா. ஆனால் ஒரு சின்ன எனக்கு கைட்லைன் மாதிரி கொடுங்க. வேக்சின் அப்படிங்கிறதுல ஒரு டேபிள் ஃபாலோ பண்ணணும்னா நீங்கள் சிம்பிளாக அந்த நாள் கணக்கில் இந்த இந்த வேக்சின் பண்ணணுங்கிறதும், டிஸ்இன்ஃபெக்ட் சொன்னீங்க இல்லையா, அது எவ்வளோ நாளுக்கு ஒரு டைம் எப்போ பண்ணணும், இது மட்டும் எனக்கு கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்களேன்.
ஆனால் இப்போ வேக்சினேஷன் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டே வந்து மேரெக்ஸ்னு ஒரு வேக்சின் பண்ணுறேன், நான் பண்ணுறேனுங்க. செவன்த் டே பி ஒன் பண்ணுறேனுங்க. ஃபோர்டீன்த் டே ஐபிடி பண்ணுறேனுங்க. டுவெண்ட்டி ஒன் டே லசோட்டா பண்ணுறேனுங்க. Forty five day fowl pox பண்ணுறேனுங்க. Sixty day R two B பண்ணுறேனுங்க. இது வந்து வேக்சினுடைய சிக்கனுடைய வேக்சின் ஷெட்யூலுங்க. பேரண்ட்டுக்குன்னு பார்த்தீங்கன்னா தேர்ட்டி டேஸ்க்கு ஒருக்கா வந்து லசோட்டா பண்ணுறேன், அது நான் முதலே சொல்லியிருக்கேன். இது வந்து வேக்சின் ஷெட்யூலுங்க. டிஸ்இன்ஃபெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா வீக்லி ஒன்ஸு கம்பல்சரி கோழிகள் எங்கெங்கே எல்லாம் நம்ம அடைக்கிறோமோ, கோழிகள் எங்கெங்கெல்லாம் விடுறோமோ அதிகமான இருக்கிற இடத்துல ஸ்ப்ரே பண்ணியே ஆகணுங்க. ஏழு நாளைக்கு ஒன்ஸு ரெண்டு டைம், வாரத்தில் ரெண்டு டைம் பண்ணால் நல்லதுங்க. நம்மளால் முடியலன்னா கடைசிக்கு ஒரு டைமாவது நல்லா ஸ்ப்ரே பண்ணணுங்க. நான் வந்து பயாபஸ்ட்டுன்னு சொல்லி ஒரு ஒரு மெடிசன் வச்சுருக்கேன், அது நல்லா இருக்குது, அதுதான் பண்ணிகிட்ருக்குறேங்க.
ஓ.
அது வந்து பேர்ட்ஸுக்கு மேலேயும் அடிச்சுக்கலாங்க, சளியும் கண்ட்ரோல் ஆகுது, ஸ்ப்ரெட் ஆகாதுங்க, சளிக்கு ஸ்ப்ரெட் ஆகாதுங்க, ஸ்ப்ரே நல்லா இருக்குங்க.